அப்ப 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்தை உண்டாகி வெச்சிட்டு இதத்தான் அல்லாஹ் சொல்றான். ஆனா தப்பு. அதனால அந்த ஹிஜ்ரத் ஹிஜ்ரத் என்னன்னு தெரிஞ்சீங்கன்னா ஹிஜ்ரத்துமே என்ன அர்த்தம்னு கேட்டா அந்த ஊருக்கு விட்டலே அவ குறாது. அதான் ஹிஜ்ரத். அதாவது வெற்றி கழிச்ச பிறகு ஆகக்கூடாது அதான் ஹிஜ்ரத். மக்காவை அல்லாஹ்வுக்காக வெறுத்து போனேங்க பாருங்க. இருந்து போயிட்டாங்கல்ல. இருந்து போற உடனே மதீனாவுல மக்கா திரும்பி ஜெயமதிக்கிட்டாங்க. கைப்பற்றிற யாராய் வந்தாங்கன்னு தெரியல. அந்த அவுட் ஹிஜ்ரத் அவுட். நீ அல்லாவுக்கு வெறுக்கணும் வந்துட்டு இவர் காத்து காசு இருக்கிற அல்லாவுக்கா வீடு வாசல் போனா ஊரு பக்கம் வரவே கூடாது இது ஹத்திக்காக வரலாம் விசிட் பண்ணலாம் அங்க தங்கருக்கு வரக்கூடாது என்பது இஸ்லாமிய சட்டம் இதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டா சாது நிலையில்லாக அவர்கள் அவங்க ஒரு பெரிய முகாஜர் ஹிஜரத் செய்தவர்கள் வராது அப்ப அவங்க வந்து மக்காவுக்கு வந்திருந்த நேரத்தில் ஹத்திக்கு வந்திருந்த நேரத்தில் நோய்வாய்ப்பட்டுறாங்க மக்கள் அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டுறாங்க நோய் ஏற்பட்டு நினைக்கிறார்கள் பார்க்க போறாங்க அவர் நோய் ஏற்பட்டிருக்காரு பார்க்க போறாங்க அப்ப அந்த சாது சொல்றாரு அல்ல அவருக்கு எனக்கு நிறைய சொத்து அல்ல தந்திருக்கலாம் ஆனா என்ன பொம்பளை பிள்ளைங்களா இருக்குது அதுவும் கட்டி கொடுத்து நல்லா இருக்குது அது சொத்து தேவையில்லை என் சொத்துக்களை எல்லாம் அல்லாவுக்காக நான் வந்து தர்மம் செஞ்சுட்டு போலான் இருக்கிறேன் மரண பொருட்கள் இருக்கிற அப்ப அப்படி போலான் இருக்கிறேன்னு கேட்கிறாரு அப்ப நபிசல்லாசன் சொல்றாங்க அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க நான் ஒரு பாதிசத்தையாக அப்படி நான் செஞ்சிருக்கிறேன் தர்ம நீதிக்கு ஒரு பாதிசத்து பொம்பளை குழந்தை பொம்பளை குழந்தை போகட்டும் அப்படிங்கிறாரு அப்போ அந்த திருவாசல வேணாங்கிறாங்க அதுக்கப்புறம் என்ன பண்றாரு கேட்டா நான் மூணு வருமே ஒன் சேர்ந்து நான் வந்து இது மாதிரி பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிறாரு அப்ப நினைச்சுல சொல்றாங்க அது துணுசு ஒரு துணுசு கட்டி மூணுல ஒண்ணு வேண்டா தர்மம் செய்யி அது கூட அதிகம் தானும் மூணுல ஒண்ணு செய்யறது கூட அதிகம் சொத்துல மூணுல ஒரு பங்கு தர்மம் வந்து போக கூடாது சொந்த காலத்துல கொடுத்துட்டு போகணும் பாரிசம் தான் கொடுத்துட்டு போகணும் அப்ப ரொம்ப தர்மம் உயிர போயிட்டேன்னா சரியா வராது நூறுல குறைவா தான் இருக்கணும் அது கூட அதிகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாங்க கேட்டா அவர் பயப்படுறாரு நம்ம ஹிஜத்து பண்ணி வந்துட்டோமே வந்து மூத்த ஆகக்கூடாது மூத்தாவது ஹிஜ்ல பயன் அஞ்சு மூணு வந்த இடத்துல நோய் வாய்ப்புறாரு மக்காவில மக்காவில் நோய் வாய்ப்பு தங்குறது அவர் வரல வந்த இடத்துல மூத்த சொன்னா அப்ப நம்ம இன்னும் ஹிஜத்து நண்பர் கவலைப்படுறாரு அப்ப நவிசல்லாத்னு அவர் விளங்கரமான துவாட்டிக்குறாங்கன்னு சொல்றாங்க அல்லாறு மனுவெளியா ஸ்ராவி ஹிஜலத்தும் அல்லாஹ் என்னுடைய தோழர்களுக்கு அந்த ஹிஜிரத்துனுடைய பயனை கைதை செய்வாயாக அப்படின்னு சொல்லி நவிசர் அல்லாஹ்னு அவருக்கா துவாட்டிக்குறாங்க அப்ப வந்த இடத்துல நோய்வாய்ப்பட்ட பெத்த நம்ம மோத்தா கூட ஹிஜிரத்தை நம்ம செய்ய வேண்டிய ஐம்பது பயப்படாதா அந்த பயத்தை நவிச் செல்லாத்துனு அங்கீகரிக்கிறாங்கன்னு சொன்னா ஓ நாற்பது நாள் போய் தென் கூட கொண்டே போய் கைது அதாவது அந்த இடத்துல மொத்த ஒரு பிரயாசத்தோட அப்படியே எதிர்பார்த்து இருக்கிறாங்க இப்ப நபி சொல்லா அவர்கள் வந்து மக்கா வெற்றிக்கு வந்தாங்களே சொந்த ஊருன்னு சொல்லி நாட்டு காத்து விழா ரெண்டு காத்து விழாங்களா அது வெளியூர் இருந்தாங்க பிறந்த ஊரா இருந்தாலும் என் ஊர் மதினா தான் மக்காவது பிறந்த ஊர்ல போய் வெளியூர்ல போனா தொழுவாங்கள அந்த மாதிரி சபோடைய காத்து ரெண்டு தான் தொழுறாங்க மக்கள் ஊர்ல இருக்கிற ரெண்டு தான் தொழுறாங்க அசர் ரெண்டு தான் தொழுறாங்க அவங்க உள்ளூர் வாசி தானே நண்டு ஊர் காரணம் தானே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கல ஆட்சி அதிகாரமா வந்து நீங்க சொத்தவங்க அவங்களுடைய பிராப்பத்தினா கூட உங்களுக்கு கிடைச்சி போயிடும் அப்படிப்பட்ட நேரத்திலையும் கூட நான் இங்க பிறந்தேன் சொத்துக்கெல்லாம் என் கருத்து போச்சு நான் எந்த எந்த ஊர் காரணம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்களா செய்யல இது சொல்ல போல மக்கா எவ்வளவு புனிதமான நகரம் தலைமை இடத்த அங்க மாற்றிருக்கலாம மதியனா கிடைக்காம தானே மதியனாவுக்கு போனாங்க மதியனா வந்து மக்காவோட சிறந்த இடமா கண்டிப்பா கிடையாது அண்ணாவுடைய அந்த ஆலயம் இருக்கிற இடத்த விட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா மதியனா கிட்ட கூட நிற்காது நபிசல்லா சொல்லும் போது அந்த நன்மையை சொல்லும் பொழுது அரமுடைய அளவுக்கு கிடைக்காது கீழே கிடைக்கும் தாங்க

அது நல்ல காரியம் இல்லை தப்பான அஜியா பிரவமாக திருச்சி அந்த அதிசனியாவுக்கு போனவங்க பாருங்க திரும்பி இன்னொரு நிஜருக்காக மதினாவு பண்ணாங்களே மத்தாவுக்கு போகிறேன் அதீசினியாவுக்கு போனவங்களுக்கு சொன்னாங்க அவங்க ரெண்டு நிஜத்துக்கூடிய அப்ப திரும்பி போனாலும் அந்த மனிதாவில் நீங்க இருந்து விளம்பட்டீங்க கிடையாது வேல ஊருக்கு போயிருக்கலாம் பிறந்த ஊருக்கு வரவே இல்லையாரு அதிசனியாவுக்கு போனவர்களும் நினைச்சில பிறந்த ஊருக்கு வரலை அவங்கெல்லாம் பிறவேனாங்க விலங்காம ரசுல்லாவுடைய கை ஓங்கி வச்சா மக்காவுலாம் பயங்கரமா ஆயிருச்சா வலுந்தி கிட விட்டாங்க அதுக்காக சில பேர் வழங்காம அங்க உள்ள கட்டுப்பாடு மீறி ஒரு எல்லாம் நின்னாங்க அங்கேயே இருந்தாங்க இருந்தா அங்கேயே தொழுது அங்கேயே இருந்து எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னு கேட்டா அந்த வருஷம் வரலுல்லா வந்து ஆட்சி அமைச்சாங்க கேள்விப்பட்டு அபிசினியாவில் உள்ளவர்கள் கேள்விப்படுறாங்க கேள்விப்பட்டு மக்காவுக்கு வர்றாங்க மதினாவுக்குறாங்க

பின்னாடி வழக்கு நாங்க எதுவும் மாத்தி எவ்வளவு நல்லா இல்லை எப்போது அப்ப அந்த அளவுக்கு லாம் தெரிஞ்சவங்க இருந்தாங்க மதினாவுல நல்ல ஆட்சி அமைச்ச பிறகு மதினாவும் திருமணங்களை தவிர மக்காவு திருமலை ஆகும் அதனால அந்த மக்கள் அதிசனியாக போனவங்க வந்து ரெண்டு சிஜிவத்துக்காரங்க அவங்களுக்கு பேர் அப்படிதான் வேலை பார்க்கணும் அந்த ஊர்ல இருக்குன்னு இருக்கீங்களே நீங்க மெட்ராஸ் ரிஜெக்ட் பண்ண வேண்டியீங்களா மார்க்கத்துக்காக வேண்டி மெட்ராஸ்ல இருந்து நீங்க மதுரைக்கு மாறிக்கலாம் ஆனா மதுரை இருந்து ரிஜெக்ட் பண்ணி வந்து போகக்கூடாது அதான் பாருங்க மெட்ராசுடைய சூழ்நிலை நாம் என்ன செய்வோம் கேட்டார் குறிப்பிட்ட சென்னையில் நம்ம வாழ்வதால அதாவது மார்க்கத்தில் வந்து ஊருடைய சூழ்நிலைக்கு நம்ம பிரிச்சு பிரச்சனை சொல்ல முடியாது பொதுவா இந்தியாவுடைய சூழ்நிலை என்ன இருக்குன்னு கேட்டா நாடு என்ற அடிப்படையில் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் சட்டப்படியான உரிமைகள்ல குறைவில்லை சட்டப்படி சட்டம் அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது உரிமைகள்ல குறையில்லை எல்லா வகையிலும் பாதுகாப்பு தரப்பட்டிருக்கு வழிபடலாம் பிரச்சாரம் பண்ணலாம் மதத்தை ஏற்றுக்கிறலாம் அந்த மாதிரியான உரிமைகள் வந்து தாராளமாக வழங்கப்பட்டிருக்கிற நாடுகளில் ஒரு நாடு வந்து இந்தியாவை நம்ம சொல்லலாம் ஒரு வகைகளை சொல்வதாக இருந்தால் அரபு நாடுகளை விட அந்த வகையில் இந்தியா திறந்த நாடு அறுக்கணும் ஏன் அரபு நாட்டில் போய் அந்த ஊரில் கவுதியை அறுத்தாங்க தப்பு உங்களுக்கு பேசல அமெரிக்காவிலேயே படைய கொண்டே கவுதியில் வந்து இறக்கலாம் கோவைத்து ஈராக்க ஆக்கிரமிச்ச நேரத்தில் பாதுகாக்கிற நேரத்தில் இடம் கொடுத்தான் அதை கண்டித்து பேசினாங்க ஏன்னா இந்த புனிதங்க மன்ன கூட அவங்களே இடம் கொடுத்தனு பேசுறாங்க குடமாக்கல் அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டவர்கள் இன்னைக்கும் வெளியவலாம் எங்க சவுதியில் ஒரு பெரிய தேவையா இருக்கு அந்த நசாராக்கிற கொண்டு வந்து ஏண்டாங்க விட்டீங்க கேட்டதுக்காக வேண்டி கலாச்சாரத்தை கருத்து நாட்டமாக்குறதுக்காக செய்யறீங்க என்று உலமாக்கல் கேட்டதுக்காக வேண்டி அந்த அரசாங்கம் உலமாக்கல் கொடுத்த பரிசு என்னன்னு கேட்டா இன்னைக்கு வரைக்கும் இந்த கொடாவடி பேசிட்டு தடாவ பேசுறீங்க அதெல்லாம் தாண்டி எப்ப எண்பத்தி ரெண்டு லட்சம் ஆகியராக இருக்கோம் எண்பத்தி எட்டா தொண்ணூறு பன்னெண்டு வருஷம் ஆச்சு பதிமூணு பதிமூணு வருஷத்துல கொண்டு சொல்லுவோம் பதிமூணு வருஷமா உள்ள இருக்காங்க மக்கள் இந்த சொன்ன ஒரு காரணத்துக்காக வேண்டி இங்க அப்படியா இங்க அப்படியா அதுமே நீ கண்டிச்சு பேசலாம் அமெரிக்காவை கண்டிச்சு பேசலாம் அமெரிக்காவை ஏண்டா நீ வந்து பெட்ரோல் போட்டாண்டு கேட்கலாம் பாஜக மேல பொதுமேற கொண்டு நிற்க முடியும் நீ எப்படி ஏந்த வளைவுடாயத்தில் நீ அந்த அமெரிக்கா சில நீ பயந்து காவுற என்று கேட்கிறோம் எழுதுறோம் பேசுறோம் அந்த மாதிரியான உரிமைகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க சவுதி யோமற்ற அரபு நாடுகளோ எந்த இஸ்லாமிய நாடுகளிலையும் வழங்கப்படாத அளவுக்கு நமக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் சில வழங்கப்பட்டிருந்தாலும் நீதிமன்றங்கள் நமக்கு நியாயங்கள் கிடைத்தாலும் இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஊடுருமை போன்ற காரணத்தினால் அவர்கள் உரிமையை கொடுக்கல பிளான் பண்ணி அழகா திட்டமிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ்களாக அரசு ஊழியர்களாக அவர்கள் திரித்து வைத்திருக்கிற காரணத்தினால் அந்தந்த அதிகாரிக்கு தகுந்தவாறு சில ஏரியாக்கள்ல நமக்கு அநீதி ஒரு எடுக்கப்படுகிறது ஒரு மாதிரி கூட வார்த்தைக்கப்பட்ட ஒரு இருக்கலாம் அங்கேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு எஸ்பி இருக்கும் அங்கேருந்து தயாரிக்க அனுப்பப்பட்ட தன் பெருவார்த்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு கலைச்சரிக்கலாம்னு சொன்னா பர்டிகுலர் ஏரியாவில் அந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் வரும் அதுக்கு காரணம் ஐம்பது வருஷம் அவன் குற்றியை செலுத்த உன்னும் வருமா நீ ஊடுற இன்னொரு வருஷம் ஊடு ஒன்றும் தடவி இல்லை எனக்கு நீ ஐஐஐஐ தெரிவிக்கக்கூடாதா நீ ஒதுவல நீ ஐஐ தெரியக்கூடாது அடையாப்படும் சுமன்னு அறிவு கூட சொல்லலாம் நாம் நமக்கு அது ஊடுருவ தெரியலை அவன் இனிமே தான் ஊருவாங்கன்னா நம்ம காரேஜ் அறிவிக்கிறாங்களுக்காக வேண்டி ஐம்பது வருஷமா பிளான் பண்ணி காரேஜ் ஆயிரத்தில் காரணத்துனால அந்த அந்த மாதிரி காரியங்களை உள்ள செய்யலாம் இருந்தாலும் அதை மீது நீதிமன்றத்தில் போய் இருக்க நமக்கு நீதி வர முடியுது தாமதமாகவேன்னு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுது அப்படி இருக்குது அதுல வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை ரொம்ப குறைந்த ஒன்று ரெண்டு இருந்தா கூட நம்ம அங்கு ஒரு அமைப்பு இருக்கு தட்டிக்க கால் இருக்குது மனித உரிமை கமிஷனுக்கு போனாலும் வேலை தெரிஞ்சிருக்காங்கன்னு